குட்டி, என்ன வாட்ச் வச்சு யோசிச்சுட்டு வரீங்க?
மைக்காரே, ரொம்ப நாளாக எனக்கு ஒரு டவுட் இருக்கு, கேட்கவா?
என்ன டவுட் கேளுங்க குட்டி.
அதுவா மைக்காரே, இந்த வாட்ச் கண்டுபிடிச்சப்போ டைம் வச்சுருப்பாங்க, அதை எதை பார்த்து வச்சுருப்பாங்க?
குட்டி, ஏன் சோகமா வரீங்க? என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைங்க, சின்ன வயசில் டிகிரி படித்து வேலைக்கு போய் நாலு பேருக்கு உதவி பண்ணணும்னு நினச்சேன்.
அது நல்லது தானே குட்டி, அதுக்கு ஏன் சோகமா வரீங்க?
அட போயா, நீ வேற படித்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு என்னைய காப்பாற்றிக்கிறது கஷ்டம்னு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஏன் இவ்வளவு சோகமா வெளிநாடு செல்கிறாய் குட்டி?
நேற்று என் மனைவியிடம் கேட்டேன், நான் வெளிநாடு போனால் நீ என்ன செய்வாய் என்று.
அதுக்கு நம்ம பொண்டாட்டி என்ன சொன்னாங்க?
எது நம்ம பொண்டாட்டியா? யோ,
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
நீ நினைக்கிற மாதிரி இல்லை, ஒரு டம்ளர் அரிசி கம்மியாக போடுவேன்னு சொல்றா.
அதான்.
என்ன குட்டி தலையில கட்டுப்பட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
அது வாங்க, நேற்று என் பொண்டாட்டிக்கிட்ட கூகுள், யாஹூ இந்த மாதிரி எதில் தேடினாலும் என்ன மாதிரி நல்ல பயன் கிடைக்க மாட்டான்னு சொன்னேன்.
அப்புறம் என்னாச்சு குட்டி? அவ ஏங்க அப்படி சொல்றீங்கன்னு கேட்டா?
ஏன்னா நான் தான் வீட்டில் இருக்கணும்னு சொன்னேன். கையில் அந்த பூரி கட்டையால் அடிச்சிட்டா.
அடிச்சிட்டா. என்ன குட்டி ஏன் சோகமா வரீங்க?
அது வாங்க, நேற்று என் பொண்டாட்டிக்கிட்ட போய் என்ன விலை அழகே உன்னை விலைக்கு வாங்க வருவேன்னு பாட்டு பாடினாங்க.
வாய்ஸ் நல்லா இல்லைன்னு சொன்னாங்களா?
சொல்லியிருந்தாலும் பரவாயில்லையே.
வேற என்ன சொன்னாங்க?
அப்ப சிலிண்டர் முடிஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு, ஃபர்ஸ்ட் அதை வாங்குன்னு சொன்னான்.
என்ன குட்டி இங்க என்ன பண்றீங்க?
நம்ம பெங்குயின் நண்பர் ஒருத்தர் வழி மாறி போயிடுங்களாம்.
சரி, அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க?
அதான் தேடி கண்டுபிடிச்சி அவங்க கூட்டத்தோட அவங்கள சேர்க்க வந்தேன்.
என்ன குட்டி ஸ்கூலுக்கு ஏன் சோகமா போறீங்க?
நேற்று நைட்டு டிவியில் டோரா புஜ்ஜி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அம்மா வந்தாங்க.
உன்னை அம்மா அடிச்சாங்களா குட்டி?
இல்லை, பள்ளியில் ஆசிரியர்கள் கேட்கும் கேள்விகளை வெறித்து பார்க்க வட்கம்.
அப்புறம் என்னாச்சு?
இங்கே டோரா கேட்கும் கேள்விகளுக்கு வெறித்து பார்த்தபடி பதிலளிக்கும் இல்லையான்னு கேட்டா.
குட்டி இன்ஜினியர் வேலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எம்பிபிஎஸ் படித்தவங்க அந்த வேலை தவிர வேற வேலை பார்க்க மாட்டாங்க.
ஆனா என்ஜினியர் படிச்சவங்க அந்த வேலையை தவிர எல்லா வேலையும் பார்ப்பாங்க.
இருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு உங்க வீட்டு குட்டீஸ் நேம் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோல அவங்க பேரை சொல்றேன்.